வாழைச்சேனையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த கட்சியை இரண்டு தரப்பும் என்று அழைக்கிறது. நாங்கள் எவ்வாறு முடிவெடுப்பது என்பது ஒரு கட்சியின் தலைவராக இருக்கின்ற பொழுதுதான் அவருடைய கஷ்டமும் துன்பமும் வேதனையும் எங்களுக்கு தெரிகின்றது. இந்த நாட்களிலே எத்தனையோ நாட்கள் நாங்கள் தூங்கவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் சிந்திக்கின்றோம், என்ன முடிவெடுப்பது, என்ன முடிவெடுப்பது, யாரை ஆதரிப்பது, எவ்வாறு எங்களுடைய சமூகத்தை கௌரவமாக வாழச் செய்யலாம், எங்களுடைய சமுதாயத்துடைய பாதுகாப்பு, எங்களுடைய சமுதாயத்துடைய பொருளாதாரத்தின் பாதுகாப்பு, எங்களுடைய சமுதாயத்தின் எதிர்காலம், இதை வைத்துத்தான் நாங்கள் சிந்திக்கின்றோம்.